Hi all, welcome to Alankrutha. இன்னைக்கு நம்ம காட்ட போகிறது வந்து new arrivals of Alankrutha. எல்லாமே பிலோ தௌசண்ட் ரேஞ்சஸ்ல வர நியூ அரைவல் sarees தான் நம்ம இன்னைக்கு காட்ட போகிறோம். ஸோ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஆஃபீஸ் வேர், ஒரு கார்ப்பரேட் வேர் கலெக்ஷன்ஸ்லேயே நாங்கள் இதை எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லாமே லைட் வெயிட், நார்மல் வாஷ் அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் நாங்கள் இதை எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு கலர் சார்ட்ஸுமே ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் சார்ட்ஸோட எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ நான் ரொம்ப லென்த்தியாக நான் பேச விரும்பலை. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு நீங்கள் என்கொயர் பண்ணிக்கலாம். So free shipping within Tamil Nadu. Other ஸ்டேட்டுக்கு shipping charges will be extra. So let's get into the video. So first saree நம்ம பார்க்கறது வந்து ஒரு ஜார்ஜெட் சாரியில தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜார்ஜெட் சாரியே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ பல்லு வித் பாடியோட நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது நல்ல ஒரு பிச்வாய் கான்செப்ட்ல வரக்கூடிய ஒரு saree. நல்ல ராணி பிங்க்ல உங்களுக்கு நல்ல ஒரு டீல் கிரீன் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல வருது. அண்ட் பாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா, so this is the body. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. அது எல்லாமே வந்து இது எல்லாமே பென்டெக்ஸ் பார்டர்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் பிச்சுவாயில வரக்கூடிய ஒரு sarees. அண்ட் இதுக்கு சொல்ற மாதிரி ஒரு நல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்லயுமே வருது. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் பேட்டர்ன்ல வரும். அண்ட் அதுலயுமே வந்து உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு அதே மாதிரி பென்டெக்ஸ் பார்டரோட உங்களுக்கு வருது. ஸோ இதுவுமே பிலோ தௌசண்ட் ரேஞ்சில் வர sarees. ஸோ இதோட பிக் பார்த்தீங்கன்னா வேர் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி அழகா இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டா சூப்பரா இருக்கும். ஸோ இது பிடிச்சிருக்கிறவங்க நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். அண்ட் இதோட கலர் சார்ட்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. Green with blue, navy blue with red, blue with dark blue, red with black and super combination olive green with purple. Very very என்ன சொல்றது, அமேசிங்கான கலர்ஸ். ஸோ நீங்க வாட்ஸ்அப்ல எங்களை என்கொயர் பண்ணி கேட்டுக்கலாம். And free shipping within Tamil Nadu. Before that இது எல்லாம் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. And please do subscribe the video. So next நம்ம பார்க்கறதுமே வந்து இது ஒரு ஜார்ஜெட்ல இது வேற பேட்டர்ன்ல வரக்கூடியது. அதே பென்டெக்ஸ் பார்டர் தான், but something is different. So இது வந்து உங்களுக்கு இது பல்லு பாட்டு வரும். அண்ட் பாடி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல வரக்கூடிய ஒரு sarees. ஸோ ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அண்ட் இது வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட நீங்க வேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், ஃபேன்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு sarees தான். அண்ட் பிளவுஸ்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்லேயே தான் வரும். இதுலேயே உங்களுக்கு பென்டெக்ஸ் பார்டரோட வரும். ஸோ இதோட கலர்ஸ் சார்ட்ஸையும் நான் காட்டுறேன்.
ஒரு லாவெண்டர் ஷேட், ஒரு blue with yellow and navy blue border, yellow with red, pink with maroon and light green with. So இந்த saree நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஜார்ஜெட்ல அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ளாரல், அதாவது ரொம்ப மினிமைசிங் டிசைன்ஸோட வரக்கூடிய ஒரு pattern. So this is the body part. உங்களுக்கு போத் சைட்ஸும் உங்களுக்கு அழகான ஒரு ஜரி வீவிங், ஐ மீன் ஜரியில வரக்கூடியது. இது ஆக்சுவலி மேலே வரும். ஒன் செகண்ட், நான் மாற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ஆ ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு மேலே வரக்கூடிய டிசைன். அண்ட் இது வந்து உங்களுக்கு இந்த பார்டர்ஸ்ல வரக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகா பல்லு பல்லுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இது எல்லாமே பிரிண்டட் பல்லு தான். ஸோ இதுதான் உங்களுக்கு பிரிண்டட் பல்லுல வரும். பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா you will get this ஒரு சீக்வன்ஸ் பேஸ்ட் பிளவுஸ்ல வரும், கான்ட்ராஸ்டாகவே இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஃபேப்ரிக் குவாலிட்டி ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் குவாலிட்டி. ஸோ இதோட கலர்ஸ் நான் காட்டுறேன். இது வந்து பிளாக் வித் ப்ரௌன், இது ப்ரௌன் வித் மஸ்டர்ட் காம்பினேஷன், இது வந்து பிங்க் வித் பர்பிள், அண்ட் இது ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன், அதில் உங்களுக்கு பர்பிள் பார்டர் வருது. ஸோ இது எல்லாமே பிலோ தௌசண்ட் ரேஞ்சஸ் தான். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது, நிறைய பேர் கலாம்கரி லவர்ஸ் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் cotton நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பாடி போர்ஷன்ல வந்துடும். அண்ட் இதுதான் வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன்ல வரும். இதுவுமே வந்து ஓவரால் பாடி உங்களுக்கு இப்படி தான் வரும். See how beautifully printed. And இதோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாகவே பிளவுஸ் கொடுத்துருவாங்க. அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு பெய்ஜ் கலர்ல கலாம்கரி பிரிண்டட் பிளவுஸ்ல வருது. இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி நார்மல் வாஷ்ல தான் வருது. அண்ட் இதோட கலர்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒரு எல்லோல வரும், க்ரீன் அண்ட் ப்ளூ. ஸோ இந்த நாலு கலர் சார்ட்ஸ் இருக்கு. எல்லாருக்குமே இது கலாம்காரி வந்து பார்த்தோன்னே எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ பிங் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு saree நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம், எஸ்பெஷலி ஃபார் பிளாக் லவ்வர்ஸ்க்கு. ஸோ இது வந்து ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லினின் cotton அந்த ரெண்டுமே மிக்ஸ்டான ஒரு ஃபேப்ரிக்ல வரும். ஸோ இப்போ நான் காட்டுறது வந்து ஒரு பல்லு போர்ஷன் காட்டுறேன். எல்லாமே வந்து பிரிண்டட் போர்ஷன் தான் இது. இது வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன்ல வரும். See how beautiful இது போர்ஷன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்டர் வந்து நல்ல ஒரு மெரூன் பார்டர்ல ஜரியோட வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த saree. And இதோட பல்லு, சாரி, அண்ட் இது இதோட பிளவுஸ் வந்து உங்களுக்கு இதுதான் வரும். கான்ட்ராஸ்டா வரும் இதோட பிளவுஸ். இதுல வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல வரும். அண்ட் அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த பார்டர் கலர்ஸ் மட்டும் மாறும். அதையும் நான் காட்டுறேன். பட் இது வேர் பண்ணா அப்படின்னா உங்களுக்கு இந்த அழகான ஒரு லுக் தரும். See how beautiful. And இது இது ஒரு பேட்டர்ன். இது வந்து ஆலிவ் கிரீன்ல வருது. ஸோ பேட்டர்ன் வைஸ் உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். இது வந்து ஒரு பிங்க் ஷேட்ல வருது. நான் இங்க வைக்கிறேன், ஸோ உங்களுக்கு தெரியும். இது வந்து உங்களுக்கு லைட் கிரீன்ல லீஃப் பேட்டர்ன்ல வருது. இது வந்து உங்களுக்கு ப்ளூல ஒரு ட்ரீ பேட்டர்ன் மாதிரி வருது. இது வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் பார்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பிரிண்ட்ஸ் வருது. அண்ட் இது ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல வருது. அண்ட் அதையும் தாண்டி இண்டிகோ கலர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் அவைலபிளா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதோட மெட்டீரியலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தான ஒரு மெட்டீரியல். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் பியூட்டிஃபுல்லா. இதெல்லாம் ஆஃபீஸ் உள்ளவங்க, டீச்சர்ஸ் அவங்கெல்லாம் இதெல்லாம் கட்டிட்டு போனாலே அவ்வளோ ரொம்ப அழகான ஒரு லுக்கு தரக்கூடிய ஒரு sarees தான். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹையஸ்ட், அதாவது என் ஷாப்லேயே வந்து நிறைய சேலான saree இது. நான் இன்ஸ்டால கூட என்னால் வீடியோ போட முடியல. ஸோ வந்த saree அப்படியே நான் இதை வீடியோ போடுறது. இதோட பேட்டர்ன் வந்து விஸ்காஸ் டோலா சில்க்ல வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். பட் இந்த சாரியோட பேர் கொக்கோ சில்க்ல வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல உங்களுக்கு பல்லுல வரும். அண்ட் பார்டர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போத் சைட்ஸும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிஷ்யூ பேஸ் பார்டர் மாதிரி வந்திருக்கும். Which is ரொம்ப லைட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது. அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகான பிரிண்டட் பிளவுஸ் வித் உங்களுக்கு இதே மாதிரி இந்த இக்கத் பேட்டர்ன்ல உங்களுக்கு அந்த டிஷ்யூ பேஸ்ல கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆல் ஓவர் saree வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு saree. See how. So இது வந்து இப்போ நான் காட்டுறது ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல காட்டுறேன். ஸோ இதுல நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். ஒரு எல்லோல வருது, ஒரு லைட் கிரீன், ரெட், ஒரு ஒயின் கலர், ஒரு சல்ஃபேட் ப்ளூ, ஒரு navy blue and Rani pink. So இதில் இத்தனை கலர் சார்ட்ஸ் இருக்கு. எல்லாமே ரொம்ப அமேசிங்கான கலர் சார்ட்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி செவன் டபுள் நைன் அந்த ரேஞ்சில் வரக்கூடிய sarees தான். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. Saree வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தேரி cotton தான். ஃபேன்சி cotton கூட நம்ம சொல்லலாம். அந்த காட்டன்லேயே வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு வீவிங் பேட்டர்ன்ல வரக்கூடிய ஒரு saree. Both side உங்களுக்கு பார்டர்ஸ் வரும். ஸோ இந்த போத் சைடு உங்களுக்கு அழகான ஒரு பார்டர்ஸ் வரும். அண்ட் இதோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கிராண்டான ஒரு பல்லு பார்ட், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அண்ட் பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளெயின் பிளவுஸ்ல வரும் உங்களுக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட். சூப்பராக இருக்கு இந்த saree. And இதோட கலர் சார்ட்ஸ் வந்து எல்லாமே ஒரு பேஸ்டல் கலர் சார்ட்ஸ் வர்றது. இது நீங்க பார்க்கறது வந்து ஒரு லைட் ப்ளூ. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீச் கலர், டார்க் பீச்ல வரக்கூடியது. இது உங்களுக்கு லைட் பிங்க். அண்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு லைட் கிரீன். இதுவும் வந்து கிரீன் ஷேட்ல கொஞ்சம் வர ஒரு கிரீன் ஷேடு இது. ஸோ இது எல்லாமே வந்து பேஸ்டல் சார்ட்ஸ்ல தான் வருது. இதுவுமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் தான். ஸோ எல்லாம் இது வேர் பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு இது நல்ல கச்சிதமா நிற்கக்கூடிய ஒரு sarees. ஸோ இது பேசிக்கலி இது cotton தான். ஸோ ரொம்ப அழகான sarees. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற saree பாருங்க, ஒரு நல்ல டிஷ்யூல டிஜிட்டல் பிரிண்ட் sarees தான். ரொம்ப அழகான ஒரு பிரிண்டோட வரக்கூடிய sarees. ஸோ இது இப்போ நான் காட்டுறது வந்து இது ஒரு பல்லு பார்ட், நல்ல ஃப்ளாரல் பிரிண்ட்ல வரக்கூடிய ஒரு பல்லு பார்ட். அண்ட் இதோட பாடி பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளார்ஸோட வரக்கூடிய ஒரு பாடி பார்ட். உங்களுக்கு அழகான ஒரு டேசல் ஒர்க் இருக்கும். இதுல என்ன ஹைலைட்டுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல பிளவுஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆரி ஒர்க் பண்ண பிளவுஸோட உங்களுக்கு இந்த saree கிடைக்குது. And six point three meters. இதுலயும் வித் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கு அதை தவிர்த்து இதுலயும் உங்களுக்கு ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். அண்ட் இதோட ஷேடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பீச் வித் கிரீன் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரும் பாருங்க. அதோட ஒர்க் பிளவுஸ் எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. அண்ட் இது வந்து ஒரு மாம்பழ கலர்ல கிரீன் வரும். அண்ட் இதோட பிளவுஸ் உங்களுக்கு இதோட இருக்கு. அண்ட் இதுவும் வந்து ஒரு கிரீன் வித் பிங்க் காம்பினேஷன், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு கலர் காம்பினேஷன்ல வருது. அண்ட் அதோட பிளவுஸ். ஸோ இது இந்த நாலு கலர்ஸுமே ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. ஸோ பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு கிராப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கிரேப் சாரியில வர்றது. ரொம்ப ரொம்ப ஃபேப்ரிக் செம்ம சாஃப்ட், நல்ல ஃப்ளாய் டெக்ஸ்டர்ல வரக்கூடிய ஒரு saree தான். ஸோ இது வந்து இந்த saree வந்து நல்ல டெய்லி வேரா யூஸ் பண்ணிக்கிற, நல்லா யூஸ் பண்ணலாம் டெய்லி வேருக்கு. அப்படி இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பேட்டர்ன் வரும். உங்களுக்கு ஃபுல்லாவே இது ஒரு பாந்தினி பேட்டர்ன் சொல்லுவாங்க. பாந்தினி பேட்டர்ன்லேயே இது எல்லாமே பிரிண்டட்ல வரும். அண்ட் இதோட கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயலட்ல வருது, இந்த ப்ளூ, ஒரு நல்ல ஆரஞ்ச் அண்ட் ஒரு லைட் க்ரீன். சூப்பராக இருக்கு பாருங்க இந்த கலர்ஸ் எல்லாமே. இதே இது வேற பேட்டர்ன் வேணுங்கிறவங்க, இல்லை இந்த மாதிரி பாந்தினி வேண்டாம் எனக்கு சிம்பிளா வேணுங்கிறவங்க they can go for this pattern. நல்ல ஒரு கிரே கலர், அப்புறம் உங்களுக்கு ஒரு மஸ்டர்ட் கலர், அப்புறம் ஒரு நல்ல நேவி ப்ளூ, அதாவது வயலட் கலந்த ப்ளூ, அப்புறம் ஒரு ஒயின் கலர் அண்ட் லாஸ்ட் ஒரு நல்ல க்ரீன் கலர். ஸோ உங்களுக்கு தெரியும் சாரியோட ஃப்ளோ எப்படி நல்லா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப budget friendly range and daily வேராக இது யூஸ் பண்ணிக்கிற ஒரு saree. ரொம்பவே வேர் பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். துணி பொறுத்தவரை ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை எடுக்கலாம், அந்த அந்த மாதிரி ஒரு sarees இதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் saree பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப அழகா இருக்கு இந்த saree. நல்ல எல்லோல லைட் பிங்க் saree. இது பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த பியூர் சில்க் சாரீஸோட ரெப்ளிகன் காப்பீஸ் தான் இது. ரொம்ப லைட் வெயிட், அதாவது டிராப் பண்ணால் அந்த அளவுக்கு நிற்கும் அந்த மாதிரி ஒரு saree தான் இது. இது உங்களுக்கு தௌசண்ட்குள்ள ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கிடைக்குது. அண்ட் பல்லு பார்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு ரிச் பல்லு. இது எல்லாமே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன்ஸ் தான், not weaving. நல்லாவே டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன்ஸ் தான். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகான ஒரு பிரிண்டட் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடியது. சி ஓவரால் saree உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. அண்ட் இதோட கலர்ஸ் வந்து பார்ப்போம். ஒரு பிங்க் வித் ப்ளூல வரும், ஒரு நல்ல pink with light green, pink with again இது வந்து டார்க் ப்ளூ, இது light blue and green with mustard. இது எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி இது ஹை எண்ட் சாரீஸோட ரெப்ளிகன் காப்பீஸ் தான் வரும். அந்த சாஃப்ட் சில்க் sarees இருக்கு இல்லையா, ஸோ அதோட ரெப்ளிகன் காப்பீஸ் தான். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த பிலோ தௌசண்டோட sarees வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சிருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். And again no C O D, cash on delivery option கிடையாது. And free shipping within Tamil Nadu. Other state shipping charges will be applicable. இல்லாமல் இந்த வீடியோக்கு அடுத்ததும் வந்து பார்ட் டூ வீடியோஸ், அதே பிலோ தௌசண்டோட பார்ட் டூ வீடியோஸும் வரும். கண்டிப்பாக எல்லாருக்கும் நீங்கள் உங்க நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது பிடிச்சிருக்குன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களை கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக தான் எங்களுக்கு இருக்கும். கண் kindly support us and thank you for watching this video.